Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Airtel customer care எப்படி நம்ம ரீச் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களோட இன்பாக்ஸுக்கு வரும். Airtel customer care எதுக்காக நம்ம ரீச் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரிப்பீட்டடாக நம்ம சேனலில் வந்து கமெண்ட்ஸ் போட்டுகிட்டே இருக்காங்க. டபுள் டைம் ரீசார்ஜ் பண்ணிட்டோம், என்ன பண்ணுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளான் வந்து மாற்றி பண்ணிட்டா அதை எப்படி வந்து நம்ம மாற்றுறது அப்படின்ற மாதிரி ரிப்பீட்டடாக வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அவங்களுக்கு கஸ்டமர் கேரை எப்படி ரீச் பண்ணுறது அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. ஜென்ரலாக நம்ம வந்து கஸ்டமர் கேர் கால் பண்ணணும் அப்படின்னா 198 கால் பண்ணுவோம். 198 நம்பருக்கு கால் பண்ணோம் அப்படின்னா ஒரு வாய்ஸ் வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்க, IVR voice வரும். அந்த வாய்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி போனோம் அப்படின்னா ஃபைனலாக கஸ்டமர் கேரை வந்து நம்ம ரீச் பண்ணுவோம். ஸோ கஸ்டமர் கேர்கிட்ட கேட்டோம் அப்படின்னா நமக்கான சொல்யூஷன் வந்து கிடைக்கும். அப்படி வந்து ஒரு சில பேருக்கு கிடைக்குது, பட் ஆனால் நிறையா பேருக்கு வந்து கிடைக்கல அப்படின்றது தான் வந்து நிறைய பேரோட ஃபீட்பேக்காக இருக்குது. ஸோ எப்படி கஸ்டமர் கேரை நம்ம ஷார்ட்டில் ரீச் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்ம வந்து போர்ட் மாற்றுறோம் இல்லையா, ஏர்டெல் டு ஜியோவாக இருக்கட்டும், இல்லை ஏர்டெல் டு வோடாஃபோனாக இருக்கட்டும், இல்லை ஜியோலேருந்து ஏர்டெல்லாக இருக்கட்டும், இல்லை வோடாஃபோன்லேருந்து ஏர்டெல்லாக இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா போர்ட்டுன்னு டைப் பண்ணி PORT போர்ட்டுன்னு டைப் பண்ணி நம்மளோட கரஸ்பாண்டிங் நம்பரை டைப் பண்ணுவோம். டைப் பண்ணிவிட்டு 1900க்கு சென்ட் பண்ணுவோம். இந்த ப்ராசஸ் எதுக்காக பண்ணுவோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நெட்வொர்க்லேருந்து இன்னொரு நெட்வொர்க்கு நம்ம மாறுறதுக்காக இந்த ப்ராசஸ் பண்ணுவோம். இந்த ப்ராசஸ் பண்ணும்போது ஒரு SMS பண்ணுவோம், கரெக்டுங்களா? அந்த SMS பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கஸ்டமர் கேரில் இருக்க ரெப்ரசன்டேட்டிவ் நம்ம கால் பண்ணுவார். நம்மளோட ப்ராப்ளம் என்ன அப்படின்றத அவங்களே கேட்பாங்க. எதுக்காக வந்து நீங்கள் வேறு நெட்வொர்க் மாறுறீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்மளோட இஷ்யூ வந்து எஸ்கலேட் பண்ணுவோம். இந்த மாதிரி எனக்கு வந்து நெட்வொர்க் கிடைக்கல, இல்லை அப்படின்னா வந்து எனக்கு இன்டர்நெட் வந்து 5G unlimited கிடைக்கல, இல்லை நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூ வந்து எஸ்கலேட் பண்ணுவோம். அதுக்கான சொல்யூஷன் அவங்க வந்து அவங்க பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பார்த்துருக்கோம். பட் நம்மளோட பர்டிகுலரான இஷ்யூவுக்கு இந்த மாதிரி கேட்கலாமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கேட்கலாம். ஒரு எமர்ஜென்சி கேஸில் கேட்கலாம். இல்லை அப்படின்னா 5G unlimited வரல அப்படின்னா ஒரு 1 or 2 times maximum நம்ம ட்ரை பண்ணி இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி கேட்கலாம். பட் ரிப்பீட்டடாக வந்து நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் இதே ப்ராசஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சொல்யூஷன் கிடைக்காது. சம்டைம்ஸ் இது வந்து பிளாக் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இது வந்து ரிப்பீட்டடாக ட்ரை பண்ணாதீங்க. ஒரு எமர்ஜென்சி கேஸு இல்லை அப்படின்னா உங்களோட ஒரு முக்கியமான ஒரு 2000 3000 மாற்றி ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க, இல்லை அப்படின்னா வந்து ஒரு 5G unlimited கிடைக்கல, இந்த மாதிரி ஏதாவது ஒரு மேஜர் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ உங்களோட போர்ட் டைப் பண்ணி அதாவது அந்த SMS format என்ன அப்படின்னா PORT போர்ட்டுன்னு டைப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்களோட மொபைல் நம்பர் டைப் பண்ணி 1900க்கு நம்ம சென்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு மெசேஜ் ஒன்று வரும். UPC கோடுன்னு சொல்லிட்டு ஒரு போர்ட் கன்வர்ஷனுக்கான ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்குள்ளே உங்களுக்கு கஸ்டமர் கேர்லேருந்து நமக்கு கால் பண்ணுவாங்க, என்ன இஷ்யூக்காக நீங்கள் மாற போகிறீங்க அப்படின்ட்டு. அப்போது அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து நம்மளோட இஷ்யூ எஸ்கலேட் பண்ணோம் அப்படின்னா அவங்க நமக்கான சொல்யூஷன்ஸ் கொடுப்பாங்க. இது வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறமேட்டு நீங்கள் கஸ்டமர் கேர் 198க்கு ட்ரை பண்ணி கிடைக்கல அப்படின்னா இந்த ஒரு ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கான பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங். இது மாதிரி ஒரு நல்ல ஒரு அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் பார்க்குறேன். Thank you, bye.